ஹரிஷ், கூச்சப்படாம சாப்பிடுப்பா. எதனா வேணும்னா கேளுன்னா நான் எடுத்துட்டு வரேன்.
அண்ணா. என்னடா? என்னண்ணா அத்தை சொன்னது இந்த பையன் எதுவும் பதில் சொல்லாம அமைதியாவே இருக்கான். வந்ததுலேருந்து நம்ம கிட்ட எவ்வளோ வாய் பேசிட்டு இருந்தான். அதான்டா, அதான் எனக்கும் ஒன்றும் புரியல. அவன் ஃபேஸை பத்தியா ரொம்ப டவுனா இருக்கு. ஆமாண்ணா. தம்பி ஹரிஷ், என்னப்பா ஆச்சு? ஏன் ஒரு மாதிரி அமைதியாவே இருக்க?
அதானே, எதனா பிரச்சனையாப்பா?
பிரச்சனையெல்லாம் எதுவும் இல்லைம்மா. நான் கொஞ்சம் எமோஷ்னல் ஆயிட்டேன், அவ்வளவுதான். என் லைஃப்பில் என்னை யாரும் இந்த மாதிரிலாம் உட்கார வச்சு சாப்பாடு பரிமாறினது கிடையாது. அதுவும் இவ்வளோ நான்வெஜ் ஐட்டம் எல்லாம் நான் சாப்பிட்டதே கிடையாது. எனக்கு யாரும் இதெல்லாம் பண்ணதும் இல்லை. என்னப்பா சொல்ற? உனக்கு சாப்பாடெல்லாம் யாரும் பரிமாறினது கிடையாதா? உன் அம்மா உனக்கு பரிமாற மாட்டாங்களா அப்போ? அதானே, வீட்டில் அம்மா தானேப்பா உனக்கு சாப்பாடெல்லாம் போட்டு கொடுத்துருப்பாங்க. ஏன் உன் அம்மா அதெல்லாம் செஞ்சது இல்லையா உனக்கு? நானே தேவையில்லாம வாயை விட்டு மாட்டிக்கிட்டேனே. அம்மான்னு ஒருத்தவங்க எனக்கு இருந்திருந்தா நான் ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க போறேன்? ஐயோ கடவுளே, இப்போ நான் எப்படி இவங்களை சமாளிக்கிறது? டேய் தம்பி, எங்களுக்கும் கேட்குற மாதிரி பேசுடா. அது வேற ஒன்றும் இல்லை, என் அம்மா இந்த அளவுக்கு நான்வெஜ் ஐட்டம் எல்லாம் செய்ய மாட்டாங்களா? அப்படியே செஞ்சாலும் சாப்பாடெல்லாம் பெருசா பரிமாற மாட்டாங்க. நீயே போட்டு சாப்பிட்டு கடை எரும மாடுன்றுவாங்களா? அதான் என்னை நீங்க இங்க உட்கார வச்சு இலையெல்லாம் போட்டு இவ்வளோ சாப்பாடை பரிமாறி இருக்கீங்களே, அதான் எனக்கு கொஞ்சம் எமோஷ்னல் ஆயிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை.
டேய், நீ இருக்கிறியே எப்பா, ஒரு நிமிஷத்துல எங்க எல்லாரையும் பயமுத்திட்டப்பா. சரி சாப்பிடு நீ.
தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க என்ன எல்லாரும். நான் கொஞ்சம் தெளிவா உங்ககிட்ட பேசியிருக்கணும், மன்னிச்சிருங்க. பரவாயில்லப்பா, it's okay. நீ சாப்பிடு உட்காந்திப்ப.
ஆமாப்பா சாப்பிடு, எதனா வேணும்னா கேளு, நான் வரேன்னா.
ரொம்ப நன்றிம்மா. சரிங்கம்மா.
அட நன்றி எல்லாம் எதுக்குப்பா சொல்லிக்கிட்டு, நீயும் இந்த வீட்டு புள்ளதான், சாப்பிடு.
ஆ சரிங்கம்மா. சரி, அப்புறம் என்னடா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? ஆரம்பிக்க வேண்டியதானே. சரிதான் சரிதான். அண்ணா, இவன்கிட்ட என்னமோ ரகசியம் இருக்கு. ஆமாண்டா, எனக்கும் அதான் தோணுது. ஆனா அவன் பேசும்போது கொஞ்சம் பாவமா இருந்ததுடா. ஆமாண்ணா, என்னன்னு கண்டுபிடிப்போம். சரி வாண்ணா சாப்பிடுவோம். நானே பல நாள் பட்னி கிடந்த மாதிரி உட்காந்துக்கிட்டு கிடக்குறேன். வா, இன்னைக்கு ஒரு புடி பிடிக்கலாம். ஆ சரிடா, இரு. அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு வேலை இருக்கு. என்னதுண்ணா சாப்பிட போற நேரத்துல வேலை இருக்குன்ற? இப்ப பாரு. மாமா. என்னடா? இல்ல மாமா, அன்னைக்கு ஃபங்க்ஷன்ல பிரியாணி ஊட்டினதுக்கு அப்புறம் தான் என்ன அடிச்சிங்க. அதுக்கப்புறம் நான் உங்க இந்த வீட்டில் சாப்பிடவே இல்லை. நேற்று தான் சாப்பிட்டேன். அதுவும் நீங்கள் கேசரி ஊட்டினதுக்கு அப்புறம் தான் சாப்பிட்டேன். ஆனால் கேசரியும் பிரியாணியும் ஒன்றாயிருமா? நீங்கள் இப்போ எனக்கு பிரியாணி ஊட்டி விட்டீங்கன்னா தானே மாமா கரெக்டாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். டேய் எப்பா, என்னடா உனக்கு இப்போ பிரியாணி உனக்கு ஒரு வாய் ஊட்டி விடணும் அவ்வளோதானே? இருடா, தயவு செஞ்சு அதையே சொல்லி சொல்லி நான் இருக்காதுடா. வாயை தர. அண்ணன் சாதிச்சிட்டான்பா. நல்ல மாமனாரு, நல்ல மருமக. சரி டே சிவா, போதும்டா அவனுக்கு ஊட்டினது. வந்து சிக்கன் பீஸை சாப்பிடு, நான் டேஸ்டா இருக்குது தெரியுமா? டேங்கப்பா, இந்த வாசனையை பிடிச்சி எத்தனை நாள் ஆகுது? கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆச்சுன்னா இந்த மாதிரி சாப்பாடை சாப்பிட்டு. இன்னைக்கு ஒரு பொடி பிடிக்காம விட மாட்டேன்.
பாரு, சொரா புட்டு பிரமாதமா இருக்குது பாரு. நல்லா செய்யற நீ, எப்படி உன்னால இது மட்டும் இதெல்லாம் முடியுது? உப்பு காரம் எல்லாம் அருமையா போட்டிருக்கேன். கொஞ்சம் கூட இந்த நீச்சு நாத்தமே வரல, நல்லா இருக்குதுமா. நான் அடிக்கடி செய்வேன்க்கா, அதனால அதுல மட்டும் பெருசா தப்பு பண்ண மாட்டேன். மற்றதுல கூட அப்படி இப்படின்னு இருக்கும், ஆனா சொரா புட்டு மட்டும் நல்லா செய்வேன். அவருக்கு ரொம்ப பிடிக்கும் அது வேற. மற்றதுலலாம் கூட எந்த குறையும் இல்லை, எல்லாத்தையும் நான் டேஸ்ட் பார்த்துட்டேன், எல்லாமே சூப்பராக தான் இருக்குது. அதை சொல்லு சுகே, நல்லா இருக்குது பாரு, எல்லாமே நல்லா இருக்குது. நான்வெஜ்ஜில் உன்னை அடிச்சுக்க முடியாது, யாராலையும் அடிச்சுக்க முடியாது. மட்டன் எல்லாம் இன்னும் அருமையாக வெந்திருக்குது தெரியுமா? நான்லாம் எவ்வளோ அந்த குக்கரில் போட்டு வேக வச்சாலும் வெந்தே தொலையாது. எப்படி சாப்பிட்டாலும் கடைசியாக கொஞ்சம் கறி அப்படியே ரப்பர் மாதிரி ஆயிடும். நீ செய்கிற மட்டனு அப்படியே வழுக்கின்னு போகுது வாயில. ஆமாக்கா, தரையில் எண்ணெய் ஊற்றிட்டு காலை வச்சோன்னு வைங்க, எப்படி வழுக்குமோ அந்த மாதிரி வழுக்கும். சும்மா எதுக்கு என்ன ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க, சாப்பிடுங்க எல்லாரும் எடுத்து.
உண்மையை தானே சொல்றாங்க எல்லாரும்.
போதும் போதும், உண்மையை சொன்னதே, சாப்பிடுங்க முதல்ல.
இந்த மாதிரி வகை வகையான சாப்பாடு சாப்பிட்றதுக்கு நம்மளாம் கொடுத்து வச்சிருக்கணும். இதுக்கெல்லாம் கடவுளுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும்.
ஆமாம்மா, ரொம்ப சரியா சொல்கிறேன்.
போதும் டி காயத்ரி.
நந்தினி, உனக்கு தண்ணி வேணுமா?
எனக்கு போதும்டி காயத்ரி, எங்களை கவனிச்சுக்கிட்டது போதும், நீ போய் சாப்பிடு போ.
ஆ போகிறேன் இருங்க. வேற எதுனா வேணுமா உங்களுக்கு?
கேட்டா மட்டும் இப்போ என்ன கொடுத்துடவா போறீங்க?
கொடுப்போண்டி, சீ ஃபுட்டை தவிர வேற என்ன வேணாலும் கேளு.
அதில் தான் ருச்சியே அதிகமாக இருக்கும். அதையே கொடுக்க மாட்டீங்கன்னா நாங்கள் வேற என்னத்தை கேட்கறது? அப்புறம் ஒன்றும் வேணாப்போ.
பாருடி செல்லம், கவலைப்படாத. அடுத்த வாரம் இதே மாதிரி உங்கள் ரெண்டு பேருக்கும் மட்டும் அத்தையை சமைச்சு போட சொல்கிறேன், சரியா? எப்படியும் நாளைக்கு தையில பிரிச்சிருவாங்க. தையில பிரிச்சதுலேருந்து ஒரு 5 நாளைக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், சரியா? அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணாலும் சாப்பிட்லாம், தாராளமாக சாப்பிட்லாம்.
இன்னும் ஒரு வாரமா? இதுக்கே நாக்கு அந்த தட்டு தட்டுதுடி. சரி விடு, வெயிட் பண்றோம், வேற வழி இல்ல. இன்னைக்கு கொடுத்த மட்டன் தொக்குல ஏண்டி காரமும் இல்ல உப்பும் இல்ல, நீங்களும் கூடவா அப்படி சாப்பிட்டீங்க?
அது வேற ஒன்றும் இல்லடி, மட்டன் தொக்கு உங்களுக்காகவே தனியாக பண்ணது. அதில் பெருசாக காரமும் போடலை, உப்பும் போடலை, அப்படியே சும்மா சல்லுன்னு செஞ்சு கொடுத்தாங்க. சும்மா உங்களுக்கு அந்த கிரேவிங் அடங்கணுங்கிறதுக்காக தான் அந்த மட்டனை கொடுத்தாங்க, இல்லைன்னா கொடுத்துருக்க மாட்டாங்க. எங்களுக்கெல்லாம் செஞ்சதில் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருந்தது, நான் டேஸ்ட் பார்த்தேன்.
பாரு, இதெல்லாம் எவ்வளவு பெரிய குற்றம் தெரியுமா? கொஞ்சம் காரத்தை போட்டிருந்தாதான் என்னவா, அது வெறும் கறியை கடிச்சு தின்ன மாதிரியில இருந்தது.
அடிப்பட்டதுனால தாண்டி அப்படி கொடுத்துருக்காங்க. கொஞ்ச நாள் பொறுத்துக்கங்க, தையில பிரிச்சுட்டாங்கன்னா பிரச்சனையே இல்லை. இப்போ தலையில் இருக்க காயம் ஆறிடுச்சு, அவ்வளோதான். இனிமேல்ட்டு டெய்லி ஆயின்மெண்ட் தடவுனா போதும், வேறு எதுவும் தேவைப்படாது. கைக்கும் காலுக்கும் மட்டும்தான் நீங்கள் கொஞ்சம் சேஃபாக இருக்கணும். அது ஸ்டிச் போட்ட இடங்கிறதுனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதனால தாண்டி கொஞ்சம் பொறுத்துக்கோங்க.
எல்லாரும் இதே தாண்டி சொல்றாங்க. சரி நீ போய் சாப்பிடுறீ, நீ வேற வெறும் வயிறா இருக்க, போய் சாப்பிடு போ.
நான் போகிறேன். அது வரையும் இப்படியே உட்காந்துருங்க, எதனா வேணும்னா கூப்பிடுங்க, என்ன நான் வரேன்.
சரிடி நல்ல பொண்ணு. நீ வரும்போது ஒரே ஒரு மீன் துண்டு மட்டும் எடுத்துட்டு வரியா? ஒன்னே ஒண்ணு குட்டியா.
அது நீ சாப்பிட்றதும் ஒண்ணுதான், சீப் எடுத்து உன் தைலாண்ட நீயே சொரிஞ்சு விடுறதும் ஒண்ணுதான். அமைதியா இருடி லூசு பொண்ணே, அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. நான் போயிட்டு வரேன்.
எப்படியெல்லாம் பயமுறுத்திட்டு போறா பாரா அவ.
கசப்பா இருந்தாலும் அதான் உண்மை.
நந்து, நான் ஒன்று சொல்லவா?
என்ன?
மீன் சாப்பிடணும்னு ஆசையா இருக்கா உனக்கு?
ஆமாண்டி மணி, ரொம்ப ஆசையா இருக்குடி. அந்த மீனை வறுத்தாங்க தெரியுமா, அந்த மசாலா வாசனை அப்படியே என் மூக்கு வழியா வயிற்றுக்குள்ள போச்சு தெரியுமா. அப்படியே தின்னணும் போல இருந்ததுடி. ஜொல்லெல்லாம் வந்துருச்சு தெரியுமாடி. ஐயோ ரொம்ப ஏக்கமா இருக்குடி. எப்படியாவது திருடியாவது தின்னுடலாமா?
ஆமாண்டியா, நீ சொல்லும் போது எனக்கு வாயெல்லாம் ஊறுது தெரியுமா? நான் கூட ஹாலில் தானே உட்காந்துக்கிட்டு இருந்தேன். அத்தை பின்னாடி மீன் வறுக்கும் போது எனக்கும் அந்த வாசனை மூக்குக்குள்ள வந்ததுடி. ஐயோ, இப்போ எப்படி தின்றது நம்ம? கண்டிப்பா திருடி தான் தின்னணும். ஏன்னா யாரை கேட்டாலும் இதே காரணத்தை சொல்லி நம்மளுக்கு கொடுக்க மாட்டாங்க. இப்போ என்னடி பண்றது?
யாருக்கும் தெரியாம கிச்சனுக்கு போய் திருடிட்டு வரணும்டி, அப்பதான் நம்மளால சாப்பிட முடியும்.
இந்த வீட்டில் இருக்கிற கூட்டத்தை தாண்டி எப்படி நம்ம கிச்சன்ல போய் திருடிட்டு வர முடியும்? கவர்மெண்ட் பஸ் ஆட்டம் கூட்டமா இருக்குல்ல இந்த வீடு.
கரெக்டு தான். ஆனா அதையும் தாண்டி நம்ம போய் கஷ்டப்பட்டு திருடிட்டோன்னு கூட வச்சுக்கியேன், ஆனா அதை நம்ம ரூம்ல எடுத்துட்டு வந்து நம்மளால சாப்பிட முடியாதுடி மணி.
அப்ப கிச்சன்ல நின்று தின்னுறலாம்.
ஏ அதெல்லாம் முடியாதுடி.
ஏன் முடியாது?
ஏ கூறுகட்ட குக்கரே, மீன்ல முள்ளு இருக்கும்டி. நம்ம பறக்க வெட்டித்தனமா தின்னோன்னு முள்ளு போய் தொண்டையில சிக்கிக்கிட்டே அவ்வளவுதான், நம்ம கதை சிக்கல் ஆயிடும். ஒட்டுமொத்த குடும்பமும் நம்மள உரிச்சு எடுத்துருவாங்க. அது நல்லாவே இருக்காது. அதனாலதான் சொல்றேன், இந்த எண்ணத்தை கை விட்டுறலாம்.
லாஜிக்கா தான் சொல்றேன். சரி விடு, இப்படி பண்ணுவோம். ஆளுக்கு ஒரு ஒரு மீன் துண்டை எடுத்துட்டு நம்ம நைட்டி பாக்கெட்ல வச்சுட்டு அப்படியே நைஸா நடந்து வந்துருவோம். எப்படி?
நீ சொல்ற மாதிரியே பண்ணாலும் நம்ம கிச்சன்ல இருந்து நடந்து மேல வரத்துக்குள்ள அந்த மீன் மண்ணா போயிருமேடி.
போடி அம்மா, இதுக்கு மேல நான் என்னடி ஐடியாவை சொல்றது? ஒன்றும் இல்லை போ. மீன் சாப்பிட்ற எண்ணமே போச்சு எனக்கு.
நானும் பல யோசனை பண்ணிட்டு எல்லாத்தையும் வெறுத்து போய் தாண்டி உட்காந்துருக்கிறேன். ஆனா கடைசியா எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, உன் அண்ணன்கிட்ட கேட்டா எனக்காக செய்வாருன்னு. கேட்டு பார்க்கலாமா?
அவன்கிட்ட சொல்றது ஒண்ணுதான், தண்ணியில நீ எழுதி விடுறதும் ஒண்ணுதான்.
இருடி, முயற்சி பண்ணி பார்ப்போம். சென்டிமெண்ட்டா பேசி அவர் எப்படியாவது கவுக்குறேன். வருவார்ல எப்படி இருந்தாலும், அப்ப பாத்துக்கிறேன்.
சரி சரி.
டேய் தம்பி ஜானி, தயவு செஞ்சு அழாதடா. இதெல்லாம் ஆனந்த கண்ணீர் தான் ப்ரோ. யாரும் எதை தப்பா எடுத்துக்காதீங்க. நல்ல சுவையான உணவை சாப்பிட்டாலே என் கண்ணுல இருந்து தன்னால தண்ணி வந்துடும்.
ஆமாப்பா பிரதீப், ஆமாப்பா கார்த்தி, ஜானுக்கு அந்த வீக்னஸ் இருக்குது.
ஏன் மேனேஜர் மாமா, ஏன் அப்படியே?
அது எப்படிப்பா நான் என் வாயில சொல்லுவேன்? ஜானி நீயே சொல்லிருப்பா.
சொல்றேன் ப்ரோ, என் சோக கதையை கேட்டுக்கங்க. என் பொண்டாட்டி ஜூலிக்கு சுட்டு போட்டா கூட சமையல் வராது. அவ கையால நான் இது வரைக்கும் ஒரே ஒரு தடவை கூட ஒரு சுவையான உணவை சாப்பிட்டது இல்லை. சுவையை விடுங்க, ஒரு உணவையும் சாப்பிட்டது இல்லைன்னே வச்சுக்கலாம். அதனாலதான் எனக்கு யார் வீட்லயாவது நல்ல சோறு போட்டாலோ இல்லை நான் வெளியில போய் வாங்கி சாப்பிட்டாலோ என் கண்ணுல இருந்து தர தரையா அதுவா தண்ணி கொட்டும். என்னப்பா ஜானி எப்படி சொல்ற?
சரி, உன் பொண்டாட்டி யூடியூப்பை பார்த்து சமையலை கத்துக்க சொல்லு, அது வரைக்கும் நீயே செஞ்சு போட வேண்டியதானா? என் வீட்டில் என் சமையல் தான் ப்ரோ. அவ யூடியூப்பை பார்த்து இன்னும் கத்துக்கிட்டு தான் இருக்கிறா. அதையும் மீறி அதெல்லாம் செஞ்சான்னு வைங்க, அவ்வளோதான், வாயில வைக்க முடியாது. பள்ளம் தோண்டி புதைச்சிருவான் அந்த சாப்பாடு. நாய்க்கு கூட போட மாட்டேன்னா பார்த்துக்கோங்களேன். ரொம்ப கஷ்டம் தான் ப்ரோ. love மேரேஜாக வேற போச்சு, அதனால அவளை மனசை கஷ்டப்படுத்தாத அளவுக்கு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனாலும் அவன் அப்பங்கார இருக்கானே, ஐயோப்பா, என்னை வெறி கொண்டு தேடிக்கிட்டு இருக்கான் ஊருக்குள்ள. என்னை எங்க எப்ப பார்த்தாலும் நார பையன் அந்த பேச்சு பேசுறான் என்ன. ராபர்ட் அங்கிள் எப்பவுமே அப்படிதான், சரியானவர். என் மாமனார் மட்டும் இல்லை, என் அப்பா அம்மா எல்லாம் ஒரே மாதிரி டைப்பு தான். விஷ ஜந்துங்க. என் அப்பா அம்மா எல்லாம் ஊருக்குள்ள பெரிய ஆளுன்னு சுத்தங்க. ஆனா ஒன்னுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை, வேஸ்ட் பீஸுங்க.
ஆமாம்மா, உன் அப்பா அம்மாவை பத்தி நீ சொன்னது ரொம்ப சரியாதான் இருக்கு. என் வீட்டுல கூட பணத்தை கேட்டு மிரட்டினாங்கல்ல.
பாரு, மேனேஜர் மாமா கிட்டே மிரட்டி இருக்கிறாங்க. அப்ப பெரிய ஆளா தான் இருப்பாங்க ப்ரோ. அவங்க ரெண்டு பேரும் டம்மி பீஸு ப்ரோ. எதுக்கு இப்போ அவங்கள பத்தி பேசிக்கிட்டே? நீங்க சாப்பிடுங்க, வெத்தலையை போடுங்க வாயில. அதுவே சரிதான். நல்லா பேசி பேசி சாப்பிட்டதெல்லாம் ஜீரணமாகிற அளவுக்கு ஆயிடுச்சு. அதுக்கு என்ன, இன்னொரு ரவுண்டு சாப்பிட வேண்டியதுதான்.
பிரியா, நீ சொன்ன போலவே இலையில இருக்க எல்லாத்தையும் தின்னுட்டோம். நண்டை மட்டும் கடைசியா வச்சிருக்கோண்டி. இப்ப சாப்பிடுவோமா இத? ஆ, சாப்பிடலாமே. ஆனா இதை மட்டும் எதுக்குடி கடைசியில சாப்பிடலாம்னு சொன்ன? ஏக்கா, ஏற்கனவே நம்ம வீட்டில் ஏகப்பட்ட வேலையை பார்த்துட்டு சாப்பிட்றதுக்கு உட்காரலான்னு உட்காரும்போது நம்ம டெட்ல இருந்தோம், லோ பேட்டரியில இருந்தோம். அதனால தான் லோ பேட்டரியில இருக்கும்போதே இந்த நண்டை எடுத்து அடி அடின்னு அடிச்சு தின்னோன்னு வைங்க, இன்னும் சோர்வாயிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்ச மற்ற ஐட்டம், ஐ மீன் நம்ம வீட்டில் உள்ளவங்க செஞ்சு வச்ச மற்ற ஐட்டத்தெல்லாம் தின்ன முடியாதுல்ல. அதனால தான் அதையெல்லாம் தின்னுட்டு கடைசியாக இந்த நண்டை தின்னலான்னு உங்களை இதை மட்டும் ஒதுக்கி வைக்க சொன்னேன். எப்படி? ஏ, உண்மையிலேயே நல்ல ஐடியா தான்டி. இப்ப எனக்கு ஒரு தெம்பு இருக்கு தெரியுமா நண்டை திங்கிறதுக்கு. <laughs> அதனாலதான் பிரியா புத்திசாலித்தனமா ஒரு மனக்கணக்க போட்டா. அதனாலதான் இந்த நண்டை மட்டும் ஓரம் கட்டி வைக்க சொன்னேன். உன் புத்திசாலித்தனத்தை எதுக்கெல்லாம் பயன்படுத்துற பாத்தியா பிரியா நீ? நல்லா வருவடி. Thank you புஷக்கா. சரி, சாப்பிட ஆரம்பிப்போமா? ஆரம்பிக்கலாம். அதுக்கு எதுக்கு நீ கையை பின்னாடி தூக்கி வச்சிருக்க? சுத்தி எடுக்கிறதுக்கு தான். ஏன்க்கா இப்ப தேவையில்லாம ஷாக் ஆகுறீங்க? ஏற்கனவே மட்டன் சிக்கன் எல்லாம் தின்னு பல்லெல்லாம் ஒரு மாதிரி வலிக்குதுக்கா. அதனாலதான் சுத்திய வச்சு நண்டை உடச்சி தின்னலாமேன்னு எடுத்துட்டு வந்தேன். அடிப்பாவி, இதை எப்படி நீ பின்னாடி வச்சிருந்த? ஜாக்கெட்ல தாங்க சொருவி வச்சிருந்தேன். இது என்ன பெரிய விஷயம், வாங்க சாப்பிடுவோம். என்னென்ன பண்ண போறாளோ இவ. ஒரே அடியில பாருக்கா, இருக்கிற நண்டு அப்படியே பூராவும் சுக்குநூறா நொறுங்க போகுது. அடிப்பாவி, ஏன்டி இப்படி பண்ண? பாத்தீங்களாக்கா இந்த பிரியாவோட திறமைய? ஒரே அடி தான் ரெண்டு துண்டு போய் உங்க வாயில விழுந்திருக்கு. எப்படி? லூசு. என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க. நீங்க பாருங்க, ஆடாமலேயே ஜெயிச்சிட்டீங்க. ஐயா கடவுளே, எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. கரெக்டா உங்க வாயில போய் கரெக்டா உட்காந்துருச்சு.
ஆனா பிரியாக்கா நீங்க இருக்கீங்களே, உங்க பசங்க கூட இந்த அளவுக்கு சேட்டை பண்ணல, சமத்தா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்குங்க. ஆனா நீங்க இருக்கீங்களே. ஏண்டி நான் என்ன இதெல்லாம் பிளான் பண்ணி பண்ணேன், அதுவா நடந்துருச்சு. சரி சரி விடுங்க விடுங்க, எல்லாம் போயிட்டு அவங்க உங்க வேலையை பாருங்க. ஏக்கா நீங்க அந்த பீஸை சாப்பிட்டுருங்க, நான் மறுபடியும் உடைக்கிறேன். சரிடி அம்மா, நண்டை வச்சுக்கிட்டு சாகசெல்லாம் பண்ணாம கையிலேயே புட்டு தின்னு சரியா, இல்ல பல்லுலயே கடிச்சு தின்னு. சரிக்கா, பிரியாவின் நண்டு சாகசங்கள்னு வச்சிடலாம்ல ஒரு டைட்டில், செம்மையா இருக்கும். அட பைத்தியக்காரி.
ப்ளீஸ் சந்தோஷ், சொன்னா புரிஞ்சுக்கோங்களேன். நீங்கள் ஒரே ஒரு பீஸ் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கூட போதும், நாங்கள் ரெண்டு பேரும் ஆஃப் ஆஃபாக எடுத்துக்கிறோம். உங்களுக்குன்னு கேட்டு எடுத்துகிட்டு வாங்க சந்தோஷ், ப்ளீஸ்.
நான் சொன்னது சொன்னதுதான், நான் எடுத்துட்டுலாம் வந்து தர முடியாது. நீங்க சாப்பிட்றதுக்கு நான் அலோவ் பண்ணவும் மாட்டேன்.
சொன்னா புரிஞ்சுக்கோங்க சந்தோஷ், ரொம்ப கிரேவிங்காக இருக்குது. வீட்டில் எதுவும் செய்யலைன்னா கூட பரவாயில்ல, எல்லாம் செஞ்சுட்டு எல்லாரும் சாப்பிடும்போது எங்களுக்கு எப்படி இருக்குது தெரியுமா? ப்ளீஸ் ப்ளீஸ் போய் எடுத்துகிட்டு வாங்களேன். நீங்கள் ரூம்குள்ளே வந்தப்போ கூட அப்படியே ஃபிஷ் ஃப்ரை வாசனை அப்படியே மூக்கில் பயங்கரமாக போய் தாக்கிருச்சு எங்களை. தயவு செஞ்சு போய் எடுத்துகிட்டு வாங்க.
ஆமாண்ணா, ஒரே ஒரு சின்ன மீன் துண்டாவது எடுத்துட்டு வாண்ணா. எனக்கு ரொம்ப பிடிச்ச கடமான கூட இன்னைக்கு செஞ்சாங்க. நான் அதை கூட கேட்கவே இல்லை பாத்தியா. யாரா கூட செஞ்சாங்க, நான் ஏதாவது கேட்டேனா? சின்ன மீன் துண்டு ஒன்னே ஒண்ணு போதும்.
நீங்க என்ன சொன்னாலும் சரி, என்னால எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியாது. சாப்பிட்டு நீங்க படுற கஷ்டத்தெல்லாம் என்னால பார்க்க முடியாது. மணி இங்க பாரு, நீ வலி தாங்க மாட்ட, அண்ணன் சொன்ன கேளு சரியா? அப்புறம் நந்தினி இங்க பாரு, உனக்கு ஏற்கனவே நிறைய அடிபட்டிருக்கு. இப்ப நீ இதை சாப்பிட்டு நீ கஷ்டப்படுறதை என்னால பார்க்க முடியாது. சொன்னா புரிஞ்சுக்கோ.
ஏ ஏங்க இப்படி இம்சை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்? நான் இதை சாப்பிட்டு தான் இப்போ கஷ்டப்பட போறேனா? ஏன் உங்களை விட்டு பிரிஞ்சிருந்தேனே அப்போ நான் கஷ்டப்படலையா? உங்களுக்கு எல்லாம் தெரியும் தானே? எல்லாம் தெரிஞ்சும் ஓரமாக தானே ஒதுங்கி இருந்தீங்க, விட்டு கொடுத்தீங்கல்ல. இப்போ என்னமோ இதை சாப்பிட்டு நான் அப்படியே பெருசாக கஷ்டப்பட போறானா, இவருக்கு அப்படியே வலிக்குமா? ஏய் என்னடி பேசுற நீ? நான் நில்லுனா நாளுக்கு நீ எதுக்கடி அப்படி பேசுற? நான் பேசுனதுல இருக்கட்டும், நீ கையில மீன் தானே வச்சிருக்க?
ஆமா.
ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா, ஒரே ஒரு பீஸ் எடுத்து கொடுறா. நாங்கள் இப்போதான் அந்த ஆளுகிட்ட அரை மணி நேரமாக போராடிக்கிட்டு இருந்தோம். தயவு செஞ்சு ஒரே ஒரு பீஸ் கொடுடா.
ஆமாண்டா ராகுலு.
சரி, உன்னை பார்த்த பாவமா இருக்குது, நீ பேசுனதுக்கு உன்னை அப்புறம் கவனிச்சுக்கிறேன். இந்த மீன் துண்டு உங்களுக்காக தான் எடுத்துன்னு வந்தேன்.
என்னடா சொல்ற, சத்தியமாவா?
நீங்க மீன் வேணும்னு எல்லாருக்கிட்டையும் கேட்டுன்னு இருந்தது எனக்கு தெரியும்டி. எனக்கு மனசே கேட்கல, அதனால தான் எடுத்துன்னு வந்தேன். இந்த சாப்பிடு ஆக்காட்டு. உலகத்திலே பெஸ்டான மனுஷன்னா அது நீ மட்டும் தான்டா. ரொம்ப தேங்க்ஸ்டா. டேய் முள்ளு இருக்குமா இதுல? சாச்சா முள்ளெல்லாம் இருக்காதுடி, வெறும் ஃப்ளஷ் மட்டும் தான் எடுத்துருந்துருக்கேன். சாப்பிடு, நம்பி சாப்பிடு. பொறுமையா சாப்பிட்றீ பறக்கா வெட்டி.
ஐயோ வாய் ஊர்து, சீக்கிரமா எனக்கு எடுத்துன்னு வா.
வரண்டி செல்லம், அடுத்து உனக்கு தான்.
அப்பா டேய் ராகுலு, இப்போதான்டா என் நாக்குக்கு உயிர் வந்த மாதிரி இருக்குது. ரொம்ப தேங்க்ஸ்டா, ரொம்ப thanks. நீ நல்லா இருப்படா. I love you so மச்டா.
சோத்துக்கு செத்த விளாட்டம் ஆயிட்டீங்கடி ரெண்டு பேரும்.
ஏய், சீக்கிரம் இங்க எடுத்துட்டு வா.
வரண்டி வரண்டி.
சாப்பிட்றீ செல்லம்.
ஏய் ஏய் ஏய், கையை கடிக்கிற பண்ணி. இந்த அடுத்த பீஸு.
எப்பா என்ன டேஸ்டா இருக்குது! இதெல்லாத்தையும் நீங்க நிறைய சாப்பிட்டுருப்பீங்கல்ல? துண்டு மீன் சாப்பிட்டாலும் எனக்கு அப்படியே ரொம்ப ஆத்ம திருப்தியா இருக்குது.
ஆத்ம திருப்தியா? சரி சரி. ஏய், இருங்கடி, நான் போய் தண்ணி எடுத்துன்னு வரேன். உங்களுக்கு தண்ணியை மறந்துட்டு வந்துட்டேன்டி. தண்ணியெல்லாம் வேணாம் ரகுலு, இந்த மசாலா டேஸ்டே வாயில இருக்கட்டும், அப்படியே சூப்பரா இருக்குடா.
ஆமா ஆமா, செம்ம டேஸ்ட்.
சரிடி, எல்லாம் ஓகே தான். அனிப்பு உங்களுக்கு அரிக்குமே கொஞ்ச நேரத்துல, என்ன பண்ணுவீங்க? வேற என்ன, சொரிஞ்சிக்க வேண்டியதுதான். தையில சுத்தி சொரிஞ்சுக்கிறோம். ஏ விளையாடாதடி, அதெல்லாம் வேணாம். தையில எதனா பிரிஞ்சிட போகுது, சும்மா இரு. நானே வேப்பில உடச்சி எடுத்துன்னு வரேன். அதை அப்படியே லைட்டா அப்படியே சுத்தி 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 அப்படியே தேய்ச்சிக்கோங்க, அரிப்பு தெரியாது.
அறிவு கொழுந்துட்ட ராகுலி, நீங்க சூப்பர்.
சரி சரி, நான் போய் வேப்பில எடுத்துட்டு வரேன். இங்க பாரு நந்தினி, அண்ணங்கிட்ட இன்னொரு தடவை இப்படி பேசாத, எனக்கு டென்ஷன் ஆகுது. தப்பு தான்டா, ஆனா ரொம்ப நம்பினேன் அவர் எனக்காக எடுத்துட்டு வருவாருன்னு. இப்ப கூட உட்காந்து கிளாஸ் எடுக்கிறாருடா, என்ன பண்றது, எரிச்சலா இருக்குடா. யாருமே தரல, அப்புறம் அவர் மட்டும் எப்படி தருவாருன்னு எதிர்பார்த்த. நான் தான் புத்தி கட்டுவேன். உங்க ரெண்டு பேரும் மேல இருக்க பாசத்துல தூக்கின்னு ஓடி வந்துட்டேன். இப்போ நீங்க தான் கஷ்டப்பட போறீங்க. உட்காந்து நானும் தான் ஃபீல் பண்ணுவேன். ஆனா என்ன மாதிரிலாம் அண்ணன் தாங்கிக்க மாட்டாருடி. அவர் தான் சென்சிட்டிவான ஆளுன்னு தெரியும்ல. சும்மா அப்படி பேசிக்கிட்டு இருக்காத. சரி விட்றா, அப்புறமா சாரி கேட்டுக்கிறேன். இப்பதான் என் மனசு அப்படியே அடங்குச்சுடா. இவ்வளவு நேரம் அப்படியே கொதிச்சுக்கிட்டு இருந்தது அந்த மீனுக்காக. இப்போ அப்படியே ரிலாக்ஸா இருக்கு. உன் அண்ணன் கிட்ட சாரி கேட்கறேன்.
நீ இருக்கிய, ஆனா நீ சோத்துக்காக இவ்வளவு சண்டை போடுவேன்னு நான் எதிர்பார்க்கலடி. நான் ஆக்ரோஷமா பேசுறேன். இந்த மணி பைத்தியக்காரி இருக்கா இல்லையா, கடமை தொக்கு ஒரு தடவை நான் அவளுக்கு கொடுக்கலன்ட்டு அப்படின்னு பூரி மூஞ்செல்லாம் கீழ்ச்சி விட்டா, ரத்தம்லாம் வந்துச்சு தெரியுமா எனக்கு. ஆனா இன்னைக்கு அந்த கடமான எனக்கு சாப்பிட்றதுக்கு மனசே இல்லை தெரியுமா, மணி இல்லாம.
அப்படியாடா ராகுலு, அப்ப நீ கடமான சாப்பிடலையா?
சாப்பிட்டேன், மனசு இல்லாம சாப்பிட்டேன், அவ்வளவுதான்.
தூ போ, மூஞ்ச பாரு நல்லா அவனுக்கு.
ஏ தொக்கு மட்டும் இல்லை, ஃப்ரை பண்ணி கொடுத்தாங்க, அந்த ஸ்டஃப் பண்ணி. அப்பா அதெல்லாம் அப்படியே தவால இருந்து வறுத்து எடுக்கும் போதே சாப்பிட்டேன்டி. கொதிக்க கொதிக்க சாப்பிட்டேன், நாக்கெல்லாம் சுட்டுருச்சுன்னா பாத்துக்க.
அசிங்கமா கேட்பேன், போயிடுறேன் இங்க இருந்து, வாய் ஊறுது எனக்கு.
ஆமாண்டா, பச்சை பச்சையா கேட்போம்.
இப்பதானடி ரெண்டு பேரும் உங்க வாயால என்ன நல்லவன் நீங்க கொஞ்சம் நீங்களேடியே, இப்ப என்னமோ அசிங்கமா பேச வேண்டீங்க.
பின்ன வெறுப்பேத்திக்கிட்டு இருக்க நின்னுக்கிட்டு போடா.
வரேன் போறேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த ரூம்ல இருந்து ஐயோ அம்மா அரிக்குதேன்னு சத்தம் வரப்போகுது. பைத்தியக்காரன் நல்லதும் செய்வான் கெட்டதும் செய்வான். பத்திரமா எடுத்துட்டு போயிருவியாமா?
ஆ நான் எடுத்துட்டு போயிருவேண்ணா. நீங்கள் என்கிட்ட சொல்லியிருந்தா நானே பாலை போட்டு கொடுத்துருப்பேன்ல. நீங்கள் எதுக்கு நான் தேவையில்லாம கஷ்டப்படுறீங்க?
இதுல என்னம்மா கஷ்டம் இருக்கு? ஆல்ரெடி பால் குண்டான்ல இருந்துதான், அப்படியே ஹீட் பண்ணி 2 டம்ளர் எடுத்து சர்க்கரையை போட்டு பாலை ஊத்திட்டேன், அவ்வளவுதான். நீ கொஞ்சம் அவங்களுக்கு எடுத்துட்டு போய் கொடுத்துருமா. சூடு கொஞ்சம் மைல்டா இருக்கும்போது குடிக்க சொல்லுன்னா.
ஆ சரிங்கண்ணா. ஆனால் மதிய டைமில் எதுக்கு நான் பாலை கொடுக்க சொல்லியிருக்கீங்க? நைட்டில் குடிச்சாங்கன்னா கூட பரவாயில்ல.
கரெக்டு தான்மா. ஆனா இப்ப ரெண்டு பேரும் மீன் துண்டை சாப்பிட்டுருப்பாங்க இந்நேரத்துக்கு, கண்டிப்பா ரொம்ப இச்சினஸ் இருக்கும். அதனால தான் பாலை கொடுக்க சொன்னேன். பாலை குடிச்சா கொஞ்சம் அந்த இன்டென்ஸ் கொஞ்சம் குறையும், அவங்களுக்கு வலி கொஞ்சம் கம்மியா இருக்கும். அதனால தான் கொடுத்துரு.
மீன் துண்டு சாப்பிட்டாங்களா?
ஆமாம்மா, எல்லார்கிட்டயும் மீன் வேணும்னு கேட்டுக்கிட்டே இருந்துச்சுங்களே ரெண்டும். அதான் ராகுலுக்கு மனசு தாங்காம எடுத்துட்டு போய் கொடுத்துட்டான்.
அது பரவாயில்ல, சாப்பிட்டுட்டாங்கல்ல, சந்தோஷமா இருந்துக்கிட்டோம். நீ இந்த பாலை மட்டும் எடுத்துட்டு போய் கொடுத்துரு.
ஆ சரிங்கண்ணா.
ரெண்டு பேரையும் அதட்டியாவது பாலை குடிக்க வச்சிரு. மணி கூட குடிச்சிருவா, ஆனா நந்தினி முரண்டு பிடிப்பா, குடிக்க மாட்டேன்னு சொல்லுவா. அவளை திட்டியாவது குடிக்க வச்சிரு.
சரிங்கண்ணா, நான் பார்த்துக்கிறேன்.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? இப்படி ஃபோர்ஸ் பண்ணி எல்லாம் குடிக்க வைக்க கூடாது.
ஆமாம்மா, இப்போதான் மீனை வேற சாப்பிட்டோம், அதுக்குள்ளே பால் எடுத்துட்டு வந்து கொடுக்குறீங்க.
மீனை தின்னுட்டு சொரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்கல்ல, அதுக்கு தான் இந்த பால். வாயை மூடிட்டு குடிங்க.
வாயை மூடிட்டு எப்படி டீ குடிக்க முடியும்?
லாஜிக்கெல்லாம் பேசாத, வாயிலே குத்து வந்தா குடி. வேப்பில வேற கிடைக்கவே இல்லை எனக்கு.
பரவாயில்ல விடு, கையிலேயே சொரிஞ்சுக்கிறோம்.
ஏ அவ குடிக்க ஆரம்பிச்சிட்டா, இந்த நீயும் குடி.
என்னடி இப்படி மிரட்டிக்கிட்டு இருக்க? சரி குடு. பாலை குடிச்சாச்சு, இப்போ அரிப்பு அடங்கிடுமா என்ன?
லைட்டாக கம்மியாக குடி, அப்படியே ரெஸ்ட் எடுங்க ரெண்டு பேரும்.
புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் எங்கள் மேலே எவ்வளோ பாசம். புருஷன் என்னடான்னா மீன் எடுத்துட்டு வந்து ஊட்டி விட்றான், பொண்டாட்டி என்னடான்னா பாலை காசி எடுத்துட்டு வந்து குடிக்க வைக்கிறா. அட்டடடடா, I love you both.
குடி வெண்ண, உன் I love you எடுத்துட்டு போயிட்டு அண்ணங்கிட்ட சொல்லு, அவர் தான் பாலை காசி கொடுத்தாரு உங்களுக்கு.
அண்ணன் நான் பால காசுனாரு.
அதுன்னு அவ்வளோ பெரிய கம்ப சுஸ்திரமா இப்படி வாய பொழகிறா மணி? பாசமாக பண்ணியிருக்காருல, அதை பாரு. சும்மா ஓவரா பேசாத. சரிடா, உங்க அண்ணனை ஒன்றும் சொல்ற கூடாது, அப்படியே தம்பியை தங்கச்சியை சண்டை போட்டுன்னு வந்துடுவீங்களே என்கிட்ட. சரி விடுங்க, அவர்கிட்ட அப்புறமா பார்த்து சாரி சொல்கிறேன்.
சாரி மட்டும் சொன்ன பத்தாது, எங்க ரெண்டு பேரையும் பார்த்து I love you சொன்னல, அதையும் சொல்லணும்.
தோட்டா அந்தால பார்த்து நான் I love யூவா? போடி வேலையை பார்த்துக்கிட்டே.
சொல்லணும்னு தோணுண்டி அவளுக்கு, ஆனா சொல்ல மாட்டா, சும்மா வீம்பு பண்ணின்னு இருப்பா. ஏ ரெண்டு பேரும் ரெஸ்ட் எடுங்கடி. ஏ பொண்டாட்டி வாடி போலாம், நம்ம போய் ரொமான்ஸ் பண்ணலாம். இவளுங்க கிடக்குறாளுங்க.
ஆமாங்க வாங்க போகலாம். காலையில இருந்து இவளுங்க மூஞ்சியே பார்த்து ரொம்ப கடுப்பாயிடுச்சு, வாங்க போகலாம்.
ஐயோ கடவுளே, நீ இப்படி பேசும்போது எப்படி இருக்கு தெரியுமாடி எனக்கு. அடியே போயிட்டு வரேன்டி மணியே, போயிட்டு வரேன்டி நந்தினியே, வாடி சொல்ல நம்ம போவோம். கேப்பு கிடைக்கிறப்பெல்லாம் ரொமான்ஸ் பண்ணுறாங்களே உங்க ரெண்டு பேரும். ஆனால் இதுங்க ரெண்டு பார்த்தா தான் எனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணுது.
அப்ப போய் என் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கோ.
ஆமாம், அந்த ஆளை கல்யாணம் பண்ணிட்டு தான் ஒரு வேலை. போடி வேலையை பார்த்துக்கிட்டு.
எதுக்கு இப்ப இங்க என்ன வர சொன்ன?
ஏன் நான் கூப்பிட்டா வரமாட்டீங்களா?
அதான் வந்துட்டல, என்னன்னு சொல்லு.
இப்படி ரஃபாலாம் என்கிட்ட பேசாதீங்கன்னா ஒன்றும் இல்லை போங்க.
நான் ரஃபா பேசுறேனா?
அப்படிதான் பேசிக்கிட்டு இருக்கீங்க.
சரி நான் போறேன். நான் ரஃபா பேசுறேன்னு சொல்லிட்டேன்ல, உன்கிட்ட யாரு ஸ்வீட்டா பேசுறாங்களோ அவங்க கிட்டே பேசிக்கோ.
எப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே விட்டுட்டு போறான் பாரு இந்த ஆளு. அதானே விட்டுட்டு போறதெல்லாம் இந்த ஆளுக்கு என்ன சொல்லியா கொடுக்கணும்? மூஞ்சி முகரையும் பாரு. ஏன் தான் இவர்கிட்ட போய் பேசணும்னு இருக்கு.